நான் வீட்டில இருந்தே இன்னைக்கு நான் காலையில் கிளம்பும்போது வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டியில் தான் காரில் ஏறினேன். ஆனால் இறங்கும்போது கருப்பு பேண்ட்டு மஞ்சள் சட்டையில் இறங்கினேன். எங்கள் மாமா உடனே பார்த்து கேட்டார், என்னப்பா எங்கே வெள்ளை சட்டை அப்படின்னு. அவர் கேட்ட அந்த வேகம் தான் எல்லாருக்குமே இருக்கணும்.
உன் வேகம் எனக்கு சோகம்.
புரியுதுங்களா? நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, தமிழக அரசியல்லையே மொத மொத வேட்டி சட்டை பேண்ட்டு சட்டை போட்டது நான் தான். எனக்கு அப்புறம் தான் வந்து அண்ணன் சைமன் அண்ணா ஆகட்டும், மாலை அண்ணா அண்ணாமலை அவரு, விஜய் அண்ணன், அப்பா அந்த தலைவர், அவர் எல்லாருமே எனக்கு அடுத்து தான் பேண்ட்டு சட்டை போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அண்ணா நடுவில் எங்கள் அம்மா ஒரு வாட்டி கேட்டாங்க தெரியுமா, அரசியல்வாதினா என்ன பேண்ட்டு சட்டை இல்லாமல் போடுவாங்க, வேட்டி சட்டெலாம் போடக்கூடாதான்னு கேட்டாங்க. ஆனால் அவங்களுக்கே தெரியாது, நான் தான் ஃபஸ்ட்டு போட்டேனே, எனக்கு அப்புறம் தான் எல்லாரும் போட்டாங்க.
அக்கா, நான் தம்பியை நல்லா இதெல்லாம் சொல்லி மண்டை கழுவி வச்சிருக்கல, சூப்பர்க்கா. கையை விடு.
அதே மாதிரி 2023 நான் தான் ஃபஸ்ட்டு அந்த ஷோ பண்ணதே. எனக்கு அப்புறம் தான் எல்லாருமே கலர் கலராக விதவிதமாக ஷோஸ் எல்லாம் பண்ணவே ஆரம்பிச்சாங்களே, நான் தான் ஃபஸ்ட்டு.
ம்.
ஹோய்.
தம்பி, பொங்கலுக்கு மாடு ஓட்டிக்கலாம், இப்போ பேசு.